இப்போ வந்து இசைவாணிக்கு இசைவாணி வந்து ஐயப்பன் ஐயப்பனை எதிர்த்து ஒரு பாட்டு பாடிட்டாங்க, I am sorry Ayyappa அப்படின்ட்டு ஒரு பாட்டு பாடினோடனே எல்லாருமே வந்து இசைவாணிக்கு சாபம் விடுறாங்க. இசைவாணி வந்து எப்படி மிரட்டப்படுறாங்கன்னா, ஐயப்பன் உன்னை பார்த்துப்பாரு, ஐயப்பன் வந்து உன்னை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனுக்கு இந்த ஐயப்பனுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இசைவாணிக்கு ஆதரவாக எதிர் எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், மனிதர்களுக்கு என்றைக்குமே மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா மனிதர்கள் தான் வருவாங்க. க என்றைக்குமே வந்து கடவுள் இறங்கி வந்தது கிடையாது. இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து ஏதாவது கடவுள் கலந்துக்கிட்டாரா? ஆங்கிலேயர்களால் ப நூ முந்நூறு வருடங்களாக அடிமைப்படுத்தப்பட்ட இந்திய மக்களை மீட்பதற்காக இந்திய விடுதலை போராட்டம் நடந்தது. அதில் பல தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. என்றைக்காவது உங்கள் சாமி வந்து கலந்துக்கிச்சா? ஐயப்பன் வந்து கலந்துக்கிட்டாரா? இல்லை இயேசு வந்து கலந்துக்கிட்டாரா? இல்லை இயேசு வந்து அந்த ஆங்கிலேயர்களின் கடவுள் நீங்கள்லாம் போவாதீங்க அந்த ஆங்கிலேயர்களை தடுத்தாரா? இல்லை இல்லை. அல்லது ஐயப்பன் வந்து நான் வரேன், என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை, என் மக்கள் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய சக்தி இருக்குது, அந்த சக்தியை வச்சு உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தரேன்னு என்றைக்கா வந்தாரா? வரல. அப்போது மக்களுக்கு மக்களுக்காக ஒரு பாதிப்புன்னா, மனிதர்களுக்கு ஒரு பாதிப்புன்னா மனிதர்கள் தான் வந்திருக்காங்க. இப்போ அன்னை தெரசா வந்து ரொம்ப ஏழைப்பட்ட நோய்வாய்ப்பட்டவங்களெல்லாம் எடுத்து அவங்க பராமரித்து பாதுகாத்தாங்க அப்படின்னா மனிதர் தானே அவங்க. எந்த கடவுளாவது வந்தாங்களா? எந்த கடவுளாவது வந்து அந்த வேலையை அவங்க பண்ணாங்களா? இல்லை எந்த கடவுளுக்காவது அவங்க கும்பிடுற கடவுளுக்கு கடவுளே வந்து அந்த அன்னை தெரசாவே கும்பிட்ற ஒரு கடவுள் வந்து இயேசு வந்து என்கிட்ட அதீத சக்தி இருக்குது, நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் வந்து குணப்படுத்துகிறேன்னு சொல்லி குணப்படுத்துனாங்களா? இல்லை இல்லை. அப்போ மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் வருவாங்க. மனிதர்கள் வரலன்னா எல்லாரும் அனாதைகள் தான். மனிதர்கள் மனிதர்களுக்கு மனிதர்கள் இல்லை என்றால் எல்லாரும் அனாதைகள் அனாதைகள் தான். அதனால் வந்து இப்போ நீங்கள் வந்து கருப்பு நிற மக்களுக்காக இப்போ மார்ட்டின் லூத்தர் கிங் வந்து அமெரிக்காவில் போராடினார், சேகுவாரா போராடினார் மக்களுக்காக. மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் வந்திருக்காங்க. ஆனால் அப்போவும் இதே கடவுள் இருந்தாங்க. எந்த கடவுளும் இறங்கி வந்து என்கிட்ட அதீத சக்தி இருக்குது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா சொல்ல மாட்டாங்க. அது வெறும் பொம்மை தான், அது கட்டுக்கதை. அது வெறும் கட்டுக்கதையும் க பொம்மைகளையும் நம்பி இந்த மக்கள் பயப்படுறாங்க. இந்த மக்கள் பார்த்திங்கன்னா வெறும் பயந்தாங்குழிகள். அந்த கட்டுக்கதைகளையும் பொம்மைகளையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அதுக்கு ஏதோ சக்தி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதை பார்த்து பயப்படுறாங்க. எல்லாம் மரண பயம், ஏதாவது ஆகிடுமோ, உண்மையிலேயே அது சக்தி இருக்குதான்னு நினச்சி அதை வந்து நான் அதுக்கு எதிராக அதை போய் உண்மைன்னு நினச்சி விரதம் இருந்து கும்பிட்டு அதுக்கு வந்து அதுக்கு ஏதோ சக்தி இருக்கிறதா நினச்சி அதை எதிர்த்துட்டாக்கா அது நம்மளை பலி வாங்கிடுமோ, அது நம்ம கொன்றுமோ, அதோட சக்தியை பயன்படுத்தி நம்ம வந்து நம்மளை இல்லாமல் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்மையை பார்த்து பயப்படுறாங்க. ஒரு மரண பயம் இவங்களுக்கெல்லாம், ஒரு மரண பயம். மதம் என்பது ஒரு மரண பயம், மரணத்தை பற்றிய பயம்தான் அது.
அதனால் வந்து யார் இதெல்லாம் பொய்ன்னு கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியுமா? தைரியமானவங்க தான் இதெல்லாம் பொய் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பொய்ன்னு கண்டுபிடிக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த தைரிய தைரியசாலிகளால் மட்டும்தான் அது ஒரு பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியுமே தவிர பொய்ன்னு உணர முடியும். இந்த மதம் என்பது ஒரு பொய் கட்டுக்கதைங்கிறத யாரால் உணர முடியும்? தைரியசாலிகளால் மட்டும்தான், வீரம் நிறைந்தவர்களால் மட்டும்தான். இந்த மாதிரி பூச்சாண்டிகளுக்கு பயப்படுறவங்க, மரணத்தை பார்த்து பயப்படுறவங்க, இவங்க பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்க, இவங்க தான் வந்து அதாவது மரணத்தை பார்த்து பயப்படுறவங்க, நோய்களை பார்த்து பயப்படுறவங்க, பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்க, துணிவில்லாத கோழைகளின் நம்பிக்கை தான் இந்த கடவுள் நம்பிக்கைங்கிறது. மதம் இது மதத்தின் மீதான நம்பிக்கை என்பது.